Gudiyatham எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நகராட்சி ஊராட்சி தாலுகா அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சி அலுவலகத்தில் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். மேலும் சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுதாரர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் மாலை சால்வை அணிவித்து கௌரவித்தனர். அதேபோல் குடியாத்தம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சத்யானந்தம் கலந்து கொண்டு காந்தி படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து ஊழியர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். பின்னர் மக்களுடன் முதல்வர் முகாமில் சிறப்பாக பணியாற்றிய ஊழியர்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குடியாத்தம் தாலுகா அலுவலகத்தில் தாசில்தார் சித்ரா தேவி தேசிய கொடியினை ஏற்றி வைத்து சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுதாரர்களுக்கு சால்வை அணிவித்தனர். இதில் நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன், கிராம நிர்வாக அலுவலர் சங்க மாவட்ட தலைவர் ஜீவானந்தம், நகர்மன்ற துணைத் தலைவர் பூங்கொடிமூர்த்தி, உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.